நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு சில கணவன் மனைவிகள்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஏன் சண்டை போடுறாங்கன்னு பார்த்தா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்திருக்கும். அதனால சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த சண்டை போடும்போது நம்ம பிள்ளைகள் வந்து கூட இருக்காங்கங்கிறத கூட மறந்துட்டு அவங்க வந்து சண்டை போடுறாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் அந்த சண்டையை பார்க்கும்போது அந்த பிள்ளைகள் மனசில் வந்து என்ன வருது? ஓ, கணவன் மனைவினாக்கா நம்ம இப்படி தான் வாழணும், சண்டை போட்டு தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் வந்து அதை பார்த்து அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அப்படி புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வளர்ந்து வர்றாங்க. அவங்க கல்யாணம் பண்ணும்போது, ஓ, நம்ம அம்மா அப்பா அம்மா வந்து இப்படி தான் சண்டை போட்டாங்க, இப்படி தான் இருந்தாங்க, சண்டை போட்டுக்கிட்டு தான் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற அந்த பக்குவத்தில் அவனும் வந்து அந்த சண்டை போட்டு ஆரம்பித்து அவன் அப்படி சண்டை போட்டே வாழ ஆரம்பிக்கிறான். ஆனால் அந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்லி கொடுக்காதீங்க, சண்டை போடுறதுக்கு சொல்லி கொடுக்காதீங்க. சண்டை போடுங்க, உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே உட்காந்து நல்லா சண்டை போடுங்க, தப்பு இல்லை. அதனால் வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து தயவுசெய்து வந்து இந்த சண்டைகளை அவங்க முன்னாடி வந்து சண்டை போட்டு அவங்களுடைய மனசையும் நீங்கள் கெடுக்காதீங்க. அவங்களோட மனசை வந்து சந்தோஷமாக வைங்க. நீங்கள் சந்தோஷமாக பேசுனீங்கன்னா அந்த குழந்தைங்க மனசு சந்தோஷப்படும். நீங்கள் அப்போ சந்தோஷமான வார்த்தைகளை வந்து நீங்கள் பேசணும். இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் நல்லா சந்தோஷமான வார்த்தைகளை வந்து அந்த பெண்ணுக்கிட்ட பேசியிருப்பீங்க, உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் பேசியிருப்பீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அது காதலி, அந்த காதலிகிட்ட நீங்கள் எவ்வளோ தூரம் பேசியிருப்பீங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு காதலிக்கு வந்து ஒரு செல்லமாக ஒரு பேர் வச்சுருப்பீங்க. அந்த பேரை சொல்லி சொல்லி நீங்கள் பேசியிருப்பீங்க. சாப்பிட்டியா செல்லம், தூங்குனியா செல்லம், காலையில் என்ன சாப்பிட்ட, இட்லி சாப்பிட்டியா, தோசை சாப்பிட்டியா செல்லம், என்ன செல்லம் சொல்லு செல்லம். அதேமாரி பெண்ணும் அந்த பொண்ணும் உங்கள்கிட்ட பேசியிருக்கும், நீங்களும் பேசியிருப்பீங்க. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேச்சுகள் அத்தனையும் நீங்கள் வந்து மறந்துட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ அந்த சண்டை போடுறதை நிறுத்திட்டு அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் எப்படி பேச ஆரம்பிச்சீங்களோ அதை வந்து அப்படியே மறுபடியும் தொடருங்க. நீங்கள் கடைசி காலம் வர வரைக்கும் இதை வந்து நிறுத்தவே கூடாது. நிறுத்தாமல் நீங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கணும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பிரச்சனையை பாட்டுக்கு அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது பாட்டுக்கு வரட்டும், அது பாட்டுக்கு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி மனசை உதறி தள்ளிட்டு நீங்கள் எப்பவுமே வந்து இயல்பாக இருங்க. பிரச்சனை வருதா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு சர்வசாதாரணமாயிரும். அப்போ நீங்கள் மனைவிகிட்ட வந்து இன்னைக்கு என்ன சாப்பாடு செல்லம், இன்னைக்கு வந்து உனக்கு பிடிச்சது நீ செஞ்சுருக்கிறியா செல்லம், நாளைக்கு வந்து எனக்கு பிடிச்சதை செஞ்சு கொடு செல்லம், அப்புறம் சரி செல்லம் நீ நாளைக்கு நான் காலையில் நான் வேலைக்கு போகும்போது எனக்கு அளவான சாப்பாடு கொடு, அதிகமாக போடாத, என்னால் சாப்பிட முடியல செல்லம், இந்த மாதிரி வந்து நீங்கள் பேச ஆரம்பிங்க. இப்படி நீங்கள் வந்து பேசும்போது இது மாதிரி வந்து நீங்கள் அன்பான வார்த்தைகளை வந்து பேசும்போது நம்ம கூட இருக்கிற பிள்ளைகள் வந்து ஓ, கணவன் மனைவின்னா இப்படி தான் வாழணும், அன்பான வார்த்தைகளை பேசணும், சந்தோஷமாக மூஞ்சி வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிள்ளைகள் வந்து நம்மளை பார்த்து வளருவாங்க. நம்ம சண்டை போடுறதுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் அன்பான வார்த்தைகளை பேசி சொல்லி கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வந்து பிள்ளைகளுடைய மனநிலையை பாருங்கள். தயவுசெய்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் படிக்கணும், சம்பாதிக்கணும் இப்படிங்கிறத மட்டுமே வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. ஆனால் சந்தோஷமாக இருக்கிறது எப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதே இல்லை. அப்போது நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அவன் வளர்ந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து அவன் கேட்பான், நீ என்ன சம்பாரிச்சு வச்ச அப்படிங்கிறத மட்டும்தான் அவன் கேட்பான். ஆனால் நீங்கள் அதுவே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவன் வந்து நீ எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தப்பா, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் வந்து உங்கள்கிட்ட பேசுவான். எவ்வளோ சம்பாரிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசவே மாட்டான். அதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு வந்து நல்ல வழிகாட்டியாக இருங்க. நன்றி, வணக்கம்.